இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் ரவையை வச்சு நல்லா மொறு மொறுன்னு சுவையான ரவை போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வீட்லேயும் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரவை போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் ரவை சேர்த்துருக்கேன். ஒரு கப் ரவைக்கு அரை கப் தயிர் சேர்த்துருக்கேன். நம்ம எந்த கப்பில் அளக்கிறோமோ அதே கப்பில் தான் எல்லா பொருளும் அளந்து எடுத்துக்கணும். தயிர் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்துக்கிட்டு இப்போ தயிருக்கும் ரவைக்கும் பத்தலைன்னா நம்ம தண்ணி ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலந்துக்கணும். ஒட்டுக்கா தண்ணியை அதில் ஊற்றக்கூடாது. ரவை வந்து பெரிய ரவையாக இருந்தால் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்குங்க. ரவை வந்து நல்லா ஊறணும். ஒரு இருபது நிமிஷம் ரவையை நல்லா ஊற வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேன். இப்போ சரியாக இருக்கும். இந்த பாத்திரத்தில் நம்ம ரவையை நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு இருபது நிமிஷம் தட்டு போட்டு மூடி ஊற வச்சிடலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஊறிடுச்சு ரவை. பாருங்கள், தண்ணியே இல்லை, நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதோட நம்ம ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு வேணால் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துங்க. நான் பச்சை மிளகா சேர்த்தலை. ஒரு கப் பெரிய வெங்காயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி கீரை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கை வச்சு பிசைஞ்சுக்குங்க.
இப்போ அரை அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்குங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் நல்லா சூடு பண்ணி சேர்த்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் அல்லது காஞ்ச மிளகாய் எது வேணாலும் கட் பண்ணி பொடியாக சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அடுத்தது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ரவையை கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து போட்டு எடுத்துடலாம். இப்போ போண்டாவாக பாருங்கள், நல்லா ரவை போட்டு ரவை போண்டா போட்டு நல்லா வெந்து வருது. இப்போ நல்லா வெந்த பின்னால் தான், வெந்து செவந்த பின்னால் தான் நம்ம கரண்டி உள்ளே விட்டு திருப்பி போடணும். இல்லைன்னா கரண்டிலேயே ஒட்டிக்கும். அதனால் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், செவந்துக்குச்சு ஓரளவுக்கு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம் எல்லாத்தையும். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க. குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்தால் கூட இதை நீங்கள் உடனே டக்குன்னு செஞ்சு கொடுத்துர்லாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எண்ணெயும் இது வந்து அதிகமாக இழுக்காது, நல்லா மொறு மொறுன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இருக்கிற மாவையும் அடுத்தது போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரவை போண்டாவுக்கு வந்து சட்னி, சாம்பார் எது வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். தேங்காய் சட்னிக்கும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து டொமேட்டோ சாஸ் வச்சுருக்கேன். நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.